Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூரிக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு சப்ஜி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அங்கே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு குளிக்க ரெண்டு அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் பொரிஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது எல்லாம் நல்லா பொரியிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். அந்த மாதிரி மணம் வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தக்காளி வந்து வேக விட்டுறலாம். ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்கா இது போல் வேக வச்சு நல்லா மசிச்சு அந்த மசால் கூட நல்லா கலந்து விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நம்ம உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு வேக விடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்குனோம்னா நல்லா சுட சுட அப்படியே குண்டு குண்டு பூரி பூரி செஞ்சு அது கூட இந்த மாதிரி சப்ஜி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் சேர்க்கல, பூண்டு சேர்க்கல, இது ரெண்டுமே இல்லாமல் அருமையான ஒரு உருளைக்கிழங்கு சப்ஜி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.